எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. எட்டு ஒன்பது ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். அடித்தது பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ஒன்பதுன்னு அடிச்சிருக்கு. இருந்தாலும் ஏபிபிசிஏசியில் நம்ம ஒன்பது ஒன்பது நாலு ஒன்பது கொடுத்துருந்தோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ எங்கே போட்டோம்லாம் கேட்காதீங்க. சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் guessing வீடியோ போடலை. சரிங்களா? அந்த பார்க்காம வீடியோவை தெரியாமல் கேட்காம அந்த காது கேட்காம இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக சொல்கிறேன், வீடியோ போடலிங்க. சரிங்களா? ரொம்ப நாளாக வீடியோ போடல, சாஃப்ட்வேர் இஷ்யூனால வீடியோ போடாமல் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நாளைக்கிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கு உங்கள்கிட்ட வந்து சப்போர்ட் கேட்டுட்டு இருக்கிறேன் நான். சரிங்களா? அந்த சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது, ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா நாலு ஒன்பது ஒன்பதுக்கு நம்ம எட்டு ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம். ட்ரையல் வந்தப்புறம் ஒன்பது ஒன்பது தான் வருது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி நானூற்றி எண்பத்தொம்போது, நானூற்றி தொண்ணூத்தெட்டு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஏபி ஏபிசி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங், நம்ம பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏசியும் ஏபியும் வர மாதிரி நம்பரும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நாற்பத்தெட்டுன்னு அதில் போட்டு டைப் பண்ணிட்டோம், டைப் பண்ணுற அவசரத்தில். சரிங்களா? தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வீடியோ உங்களை தேடி வருங்க. சரிங்களா? அதேமாதிரி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம guessing பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing எட்டு ஒன்பது ஒன்பது நானூற்றி எண்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு ஒன்பது கொடுத்துருக்கோம். நம்ம ஒன்பதாம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு ஒன்பது ஒன்பதை நம்ம மார்க் பண்ணதை உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்குங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு வின்னிங் வந்திருக்கு. ட்ரையல் வந்ததுக்கப்புறம் ஒன்பது ஒன்பது தான் வரும்னு சொன்னோம். அதை பயன்படுத்த முடியாது, இருந்தாலும் நம்ம சொல்லியிருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம guessing சொல்கிறோன்றதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கோங்கன்றதுக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், நம்ம வீடியோ இது வரைக்கும் நம்ம guessing வீடியோ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக போட கிடையாதுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட கிடையாதுங்க. வீடியோ போட்டால் பாருங்கள், சரிங்களா? இது வந்து இந்த வீடியோ எப்போ போட்டேன்னு கேட்குறவங்களுக்கு உண்டான பதில். வீடியோ போடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நான் உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கலைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். அதுவும் ஃப்ரீ ஆஃப் இதை தான் பண்ணுறது, சரிங்களா? அதை பண்ணுங்கள், உங்களுக்கு வீடியோ தேடி வரும்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ப்ளூவில் மார்க் பண்ண ரெண்டுமே ரெண்டு ட்ரையலில் வந்திருந்தது. ஸோ மேலே இருக்க நம்பர் வரணும்னு நினச்சிருந்தோம், மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாலு ஒம்பது பேர் வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோள் அதுதான், சரிங்களா? வீடியோ கேட்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன் இதை, சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறோம் எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எங்கே வீடியோ போட்டிங்கன்னு கேட்காதீங்க, ரிசல்ட் வந்தப்புறம் போட்டேன்னு கேட்காதீங்க. இது வின்னிங் வீடியோ, சரிங்களா? நான் இப்போ அப்படி தான் சொல்லணும் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற தற்குறிகளுக்கு நான் பல வார்த்தை பேசிகிட்டு இருக்கேன். நான் தேவையில்லாமல் ரெண்டு மூணு ஸ்லைடு போட்டு இதை பேசிகிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது, ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி த்ரீ டி நம்பரில் எட்டு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். நாலு ஒன்பது ஒன்பதுக்கு டேரெக்டாக பிசி தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி எண்பத்தொம்போது ஏசி, நானூற்றி தொண்ணூத்தெட்டு பி ஏபி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம், நாலு ஒன்பது கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தில் இது வரைக்கும் ஒரு பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் கேட்குறதா தான், நீங்கள் அதை பண்ணாதனால தான் வீடியோ வரதில்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சாஃப்ட்வேர் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, உங்களுடைய சப்போர்ட் கம்மியாயிருச்சுன்றதுனால நம்ம வீடியோ போடல. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பும் முறையாக பயன்படுத்தி.